என்னோட கணவர் வீட்டில் கூட குழந்தைங்க பற்றி கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி இப்போ சீரியல் நடிகை Chaithra Reddy பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்ன திரையில் கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற சீரியல் மூலியமாக ஹீரோயினாக நடிக்க ஆரம்பித்தவங்க தான் நடிகை Chaithra Reddy. அந்த சீரியல் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்க அடுத்த சீரியல்லையே வில்லியாக நடித்தாங்க. ஜீ தமிழில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி அப்படிங்கிற சீரியலில் வில்லியா நடிக்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ரசிகர்கள் வட்டாரமே உருவாச்சு. சீரியல் முடிஞ்ச கையோடு சன் டிவி பக்கம் வந்தவங்க கயல் அப்படிங்கிற சீரியலை இப்போ வெற்றிகரமாக நடிச்சிட்டு வராங்க. நடிகை Chaithra Reddy கடந்த 2020ஆம் ஆண்டு ராகேஷ் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் ஆகிய 5 வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாதது குறித்து பலருமே கேட்கறது குறித்து ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது எல்லாருமே குழந்தை எப்போன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்களும் வரும்போது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி காத்துட்ருக்கோம். ஆனால் எப்படியும் 2 வருஷத்துக்குள்ள ஒரு குட்டி சைத்து வந்துடுவாங்க. ஆனால் கமிட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அதையும் பார்க்கணும். குழந்தைனா பிடிக்காதவங்க யாருனா இருக்க முடியுமா? எனக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி கூலாக பதில் சொல்லியிருக்கிறாங்க Chaithra Reddy. So இனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.